Audio Jungle.
பெரியவர்களே, முதலாவது கேள்வி தெரிஞ்சா கையுயர்த்த மாறுங்கள். சிச்சமார், மறைக்கல்வியினுடைய நோக்கம் என்ன? ஏன் மறைக்கல்வி கற்பிப்பது? நீங்கள் சிச்சமார், ஏன் இந்த சின்னாக்களுக்கு மாணவ மாணவிகளுக்கு மறைக்கல்வி கற்பிக்கின்றீர்கள்? அதை விட இளைஞர் மறைக்கல்வி, வளர்ந்தோர் மறைக்கல்வி என்றெல்லாம் இருக்கு. ஏன் மறைக்கல்வி கற்பிக்கப்படுகின்றது? நோக்கம் யாராவது தெரிஞ்சா?
பிள்ளைகளை இறைவன்பால் இட்டுச் செல்லும்.
பிள்ளைகளை இறைவன்பால் ஈர்த்து செல்வதற்கு. சரி, இன்னைக்கு இரண்டாம் வாசகம் தூய பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகம் அழகாக சொல்லுகின்றது மறைக்கல்வி எதற்காக, ஏன் என்று. எல்லா மனிதரும் மீட்பு பெறவும், எல்லா மனிதரும் மீட்பு பெறவும், உண்மையை, உண்மை கடவுள் கிறிஸ்து உண்மையை அறிந்து உணரவும் வேண்டும் என கடவுள் விரும்புகின்றார். அதற்காகத்தான் மறைக்கல்வி. எல்லாரும் மீட்பு பெற வேண்டும், ஒருவர் கூட விடப்படக்கூடாது. எல்லாரும் கடவுளை பற்றி, அவருடைய விருப்பத்தை பற்றி, அவர் மகன் இயேசுவை பற்றி, அவருடைய இருப்பை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த மறைக்கல்வி இருக்கின்றது. இறை இயேசுவிலே அருமையான சகோதர சகோதரிகளே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுகளிலே சாக்கடல் பகுதியிலே இருந்த ஒரு குகை, கும்ரான் குகையிலே, அந்த பகுதியிலே ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த ஒரு சிறுவன் தன்னுடைய ஆடுகளிலே ஒன்று அந்த குகைக்குள்ளே போய் ஒளிந்து கொண்டது, வரவில்லையே, நேரமாகின்றதே, அதை கூட்டி சேர்த்து செல்ல வேண்டுமே என்பதற்காக சற்று அந்த ஆட்டை மந்தையை பயமுறுத்தி குகையிலே இருந்து வெளிக்கொண்டு வருவதற்காக சின்ன சின்ன கல்களை எடுத்து அந்த குகைக்குள்ளே எறிந்தானாம். எறிகிற பொழுது அங்கே ஏதோ உடைகிற சத்தம், ஏதோ மட்பாண்டம் போன்ற ஏதோ உடைகின்ற சத்தம் கேட்டதாம். அங்கே அவன் சென்ற பொழுது அவன் கண்டதுதான் கும்ரான் எட்டு சுருள்கள்.
அவை பழமையான அந்த கும்ரான் ஏட்டு சுருள்களை அதை பராமரித்தவர்கள் மிக பத்திரமாக அந்த கண்காணிப்பாளர்கள் அந்த சுருள்களை பத்திரமாக்கி அந்த குகைக்குள்ளே அதற்கு பாதுகாப்பு கொடுத்து மட்பாண்டங்களோ ஏதோ பொருளால் அதை அமைத்து எத்தனையோ ஆண்டுகள் அதனை பாதுகாத்தார்கள். அதுதான் கண்டுபிடிக்கப்பட்டு இன்று பல்வேறு இறையியல் பல்கலைக்கழகங்களிலே இறையியல் விவிலியங்களை கற்றுக்கொள்வதற்கு அடிப்படையானவையாக அமைந்து இருக்கின்றது. இறையேசுவிலே அருமையான சகோதர சகோதரிகளே, யார் அதை பக்குவப்படுத்தி பாதுகாத்தார்கள் என்றால் அதற்கு பொறுப்பாக இருந்தவர்கள், மேற்பார்வையாளர்கள். அந்த ஏடுகளை மிக கவனமாக பத்திரமாக அப்படி தூக்கி எறிஞ்சிட்டு போகிறீல்ல, எங்கட காலத்துக்கு பிறகு அதுக்கு என்ன நடக்கட்டும் என்று நினைக்கையில எதிர்காலத்தை கணக்கில் கொண்டு எண்ணி அதனை பக்குவமாக பாதுகாப்பாக ஒளித்து வைத்திருந்தார்கள். டீச்சர்மார், நீங்கள் தான் அந்த பாதுகாப்பாளர்கள். கும்ரான் ஏடுகள் தான் இங்கே இருக்கிற ஒவ்வொன்றும். இந்த மாணவன், இந்த மாணவி, இந்த பிள்ளைகள் உங்களிடம் தரப்பட்டிருக்கின்றார்கள். நீங்கள் தான் மேற்பார்வையாளர்கள். இவர்களை பக்குவமாக, இவர்களை கடவுளுக்கு ஏற்ற முறையிலே வளர்த்து, இவர்கள் மூலமாக இந்த சமூகம், இந்த உலகம், இந்த நம்முடைய தாய் திருச்சபை ஆசீர் பெற இவர்களை நீங்கள் உருவாக்கி பாதுகாத்து கண்காணித்து பராமரித்து வழிநடத்த வேண்டியது உங்களுடைய நம்முடைய பொறுப்பு. இறை இயேசுவிலே அருமையானவர்களே, இன்றைக்கு நற்செய்தி அந்த கண்காணிப்பாளன் பற்றி தான் பேசுகின்றது. பொறுப்பற்ற ஒரு கண்காணிப்பாளன், முன்மதியற்ற ஒரு கண்காணிப்பாளன், தன்னுடைய தலைவனுடைய சொத்துக்களை எல்லாம் வீணாக்கினான் என்று கம்ப்ளைண்ட் பெற்ற ஒரு கண்காணிப்பாளன். அவனுக்கு தான் தலைவன் கூப்பிட்டு வீட்டு பொறுப்புல இருந்து நீக்க போறேன் என்று சொன்ன பொழுது அவன் சிந்தனை ஓட்டம், நான் என்ன செய்வேன், இப்படி செய்வேன், அப்படி செய்வேன் என்று அவன் எடுத்த முடிவுகள் பற்றி இன்றைக்கு நற்செய்தியாக நாம் வாசிக்கின்றோம்.
இதை ஒரு பாவ சங்கீர்த்தனம் என்று நீங்கள் நினைச்சு கொள்ளுங்க. நான் உங்களோட பகிர போகிறது ஒரு பாவ சங்கீர்த்தனம் எப்படி செய்யலாம், என்ன நடக்குது, பாவ சங்கீர்த்தனுடைய நிலைகள், படிமுறைகள் என்றெல்லாம் படிச்சிருப்பீங்க. அதோட ஒப்பிட்டு மனசுக்குள்ள நீங்க நான்கு நிலைகளாக நான்கு நிலைகளாக நான் இவற்றை பார்க்கின்றேன் இந்த நற்செய்தியின் ஒளியிலே. முதலாவது நிலை பொறுப்பற்ற நிலை. அந்த மேற்பார்வையாளனுடைய பொறுப்பற்ற நிலை தலைவனால் உணரப்படுகின்றது. பொறுப்பற்ற நிலை. நாமும் பொறுப்பற்றவர்களாக இருக்க முடியாது. ஊதாரி மகன் பொறுப்பற்றவனாக தன்னுடைய தந்தையினுடைய சொத்துக்களை எல்லாம் சேகரித்து சென்று பொறுப்பற்ற நிலையிலே அதனை விரயமாக்கினான். பொறுப்பற்ற நிலை. சில வேளை நான் மறையாசிரியராயிருப்பேன் என்று நினைச்சு கொண்டு நான் ஒழுங்கா வகுப்புக்கு வர இல்லை, மாசத்துல ஒருக்கா ரெண்டு தரம். பொறுப்பாக பிள்ளைகளை கவனிப்பதில்லை, பொறுப்பானவர்களாக நாம் இருப்பதில்லை. இந்த மறைக்கல்வி வார கலை நிகழ்வுக்கெல்லாம் நீங்க தான் சார், நீங்க தான் டீச்சர் பொறுப்புண்டா ஓமண்டு போனால்தான் இனி அன்றைய நிகழ்வுலாம் வந்து பொறுப்பற்றவர்கள், பொறுப்பற்ற நிலை. அதனால் ஏற்படுகின்ற விளைவு பொறுப்பிலே இருந்து நீக்கப்படுகின்றார், உடனடியாக நீக்கப்படுகின்றார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் நம்முடைய நல்ல விசுவாசமான எதிர்காலத்திற்கு பொறுப்பாளிகள். நேற்று வங்காலையில பிரான்சிஸ் மாஸ்டர் செத்த வீட்டுக்கு போன பொழுது அவருடைய சமயம் நினைக்கிறேன், நாற்பது வருஷத்துக்கு பிறகு வெளிநாட்டிலிருந்து வந்தேன் என்று அவர் தான் முன்னுரை சொன்னார். அந்த முன்னுரையில அவர் அழகாக நான் பயம் இல்லாமல் சொன்னார், நம்முடைய கிராமம் நம்முடைய கிராமம் நாற்பது வருஷத்துக்கு பிறகு பார்க்கிற பொழுது பல காரியங்கள் அப்படியே இருக்கின்றது. ஆலயம், வழிபாடுகள், அதற்கு வந்து போகிறது. ஆனால் ஆனால் எனக்கு கவலையாக இருக்கின்றது, நம்மிடையே ஒற்றுமை இல்லாமல் போய்விட்டது என்று அவர் மனம் குமரி, ஒற்றுமையாக இருங்கள், ஒற்றுமையாக நாம் ஒன்றாக ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்று தன்னுடைய சகோதரனுடைய இறப்பு வீட்டிலே சொன்னார்.
பொறுப்பாளர்கள் நாம் நம்முடைய மந்தைகளை, நம்முடைய ஊரை, நம்முடைய விசுவாச தலைமுறைகளை பொறுப்போடு கண்காணித்து வழிநடத்துகின்ற முன்மதியுடையவர்களாக இருக்க வேண்டும். அது நானும் நீங்கள் ஒவ்வொருவரும் பெரியவர்கள். அப்பொழுது இன்னும் இருபத்தைந்து வருடத்திலே இந்த கிராமம் ஆன்மீக சமூக ஏனையவற்றிலே எழுச்சி பெற்ற ஒரு கத்தோலிக்க கிராமமாக இருக்கும். இதுல முதலாம் நிலை. எந்த நிலை? என்ன நிலை? முதலாம் நிலை பொறுப்பற்ற நிலை. இரண்டாவது நிலை தன்னிலை உணர்வது. முதலாவது பாவம் செய்கிறது வச்சுக்கொள்வோம், பாவ சங்கீர்த்தனை போற. இரண்டாவது தன்னை நான் பாவி என்று ஏற்றுக்கொள்வது, தன்னிலை உணர்வது. அந்த வீட்டு பொறுப்பாளரும் தன்னிலை உணர்ந்தான். நான் உன்னை டிஸ்மிஸ் பண்ண போறேன்ற பொழுது அவர் தன்னிலை உணர்ந்தான். அதுக்கு பிறகு ஓடி அடிச்சு விழித்தெழுந்து என்ன செய்யலாம் என்று அவன் தீர்மானிக்கின்றான். தன்னிலை உணர்வது, அந்த நிலை, தன்னிலை உணரும் நிலை. நம்முடைய வாழ்க்கையிலும் நான் எங்கே நிற்கின்றேன், நான் எப்படி இருக்கின்றேன், என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கின்றது, நாம் உணர வேண்டும். உணர்ந்தோம் என்றால், உணர்ந்து சிந்தித்தோம் என்றால், உணர்ந்து அடுத்தவரையும் நம்முடைய பிள்ளைகளையும் சிந்திக்க தூண்டினோம் என்றால், சில வேளை காட்டுக்கு பொடி கிடந்து எடுக்க வேண்டிய தேவை இருக்காது. தன்னிலை நாங்கள் இன்றைக்கு பேசாத மக்கள் எந்த நிலையில இருக்கிறோம் என்று உணர்ந்தோம் என்றால் இந்த கோயிலுக்கு இடம் இருக்காது. இன்றைக்கு இரண்டாம் பூசைக்கு அவ்வளவு பேர் ஆலயத்தில் இருப்போம். நாம் எல்லாரும் தன்னிலை உணர வேண்டியவர்களாக இருக்கின்றோம். கடவுளை விட்டு சற்று தொலைவிலே இருக்கின்றோம். பொருள், ஆசை, பணம் என்று அவற்றின் பின் களியாட்டம் என்று ஓடிக்கொண்டிருக்கின்றோம். தன்னிலை உணர வேண்டியவர்களாக இருக்கின்றோம். தன்னிலை உணர்ந்தோம் என்றால் கடவுளுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு, நம்மவர்க்கு வரும். கடவுளுடைய ஆசீர்வாதங்கள் அது மகிழ்வாக, சந்தோஷமாக, பாதுகாப்பாக நம் மத்தியிலே இருக்கும். இரண்டாவது நிலை. மூன்றாவது நிலை முன்மதியுடைய நிலை. முன்மதியுடைய அவன் தலைவரிடம் கடன்பட்டவர்களை கூப்பிட்டு நீ எத்தனை குடம் என்ன, நூறு குடம் ஐம்பது, நீ எத்தனை மூட்டை கோதுமை நூறு எண்பது என்று எழுது. அந்த தலைவருடையதை ஒரு விவிலிய அறிஞர் அழகா தலைவனுடையதை அவர் குறைக்கவில்லை. நீ இதை இதையெல்லாம் செய்தால் உனக்கு இவ்வளவு பங்கு, எனக்கு இவ்வளவு என்று. அந்த விவிலிய இறை அறிஞர் சொல்லுகின்றார், அவர் குறைத்தது தனக்கு வர வேண்டியதை குறைத்துக் கொண்டார், தனக்கு வர வேண்டிய பங்கை குறைத்துக் கொண்டார். அதன் மூலம் தன் கடன் பெற்றவர்களுடைய செல்வாக்கை, ஆதரவை பெற்று வாழலாம் என்று நினைத்தார். அதுதான் முன்மாதிரி, அதுதான் பாவ சங்கீதத்துல இனி பாவம் செய்ய மாட்டேன் என்று முடிவெடுப்பது, அதுதான் முடிவு. இந்த காலத்துல நம்முடைய சமூகத்துல நடக்கிற பிரச்சனைகளை பார்க்கிற பொழுது நான் இனி தாரமா தம்பிமாரே இருக்கிறீங்க, பின்னுக்கு இருக்கிறீங்க, தங்கச்சி மாரே, நான் இனி இப்படி வாழ மாட்டேன் என்று முடிவெடுப்பது. இன்றைக்கு பள்ளிக்கூட வயசுல கற்பம் தாங்கி போயிட்டீங்க. இன்றைக்கு பள்ளிக்கூட வயசுல நீங்க ஐசோட இருக்கிறீங்க, பள்ளிக்கூடத்துக்கு பொக்கத்துல வச்சு கொண்டு போறீங்க. அந்த நிலையிலிருந்து நீங்க விடுபட வேண்டும். நான் திருந்த வேண்டும், நான் மாற வேண்டும். அடுத்தவர் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, நக்கல் அடிச்சாலும் பரவாயில்லை, தீமையையும் தீமைக்கு எது எதுவான காரணிகளையும் விட்டு விடுவேன் என்று முன்மதியாக முடிவெடுப்பது. இதெல்லாம் ஸ்டைல் இல்ல, இதெல்லாம் வாழ்க்கையை அழிக்கிறது. இன்றைக்கு எத்தனையோ அம்மா அப்பா கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பிள்ளைகள் மட்டும் மட்டும் முன்மதியோடு இருப்பதில்லை, பெற்றோரும் முன்மதியோடு இருக்க வேண்டும். என்ற மகன் என்ற மகள் எங்க போறா, டியூஷனுக்கு தானா போறா, அதாட்டி எங்க போறா, என்ன செய்யறாள் என்று முன்மதி இல்லாதவர்களாக பணத்தை கொடுத்து அனுப்பி விடுகிறோம். என்னத்தையாவது செய்து வாண்ட மாதிரி. முன்மதி, விழிப்புணர்வு, விவேகம் அதான் நமக்கு தேவை. முதலாவது நிலை தாறுமாறாக வாழுகிற நிலை, இரண்டாவது நிலை தன்னிலை உணர்கின்ற நிலை, மூன்றாவது நிலை முன்மதியான நிலை, நான்காவது நிலை புது வாழ்வை நோக்கிய நிலை. நாம் இப்படியே வாழ முடியாது. அவன் சக்கேயு சொன்னான், நான் பாவி ஆண்டவரே, என் பாவத்திற்கு பரிகாரம் என்னுடைய உடைமைகள் அரைவாசி ஏழைகளுக்கு கொடுத்து விடுகின்றேன். யாரையாவது ஏமாற்றி எதையாவது இருந்தால் அதை நான்கு மடங்காக கொடுத்து விடுகின்றேன். அதனால் தான் ஆண்டவர் இயேசு சக்கேயு வீட்டிலே உண்ட பிறகு சிஸ்டர் என்ன சொன்னார்? என்ன சொன்னார்? சக்கேயு வீட்டில் சாப்பிட்ட பிறகு, இந்த வீட்டிற்கு இன்று மீட்பு உண்டாயிற்று, இவனும் ஆபிரகாமின் மகன்தானே, இழந்து போனதை தேடி மீட்கவே மானிட மகன் வந்திருக்கிறார் என்று ஆண்டவர் இயேசு சொன்னார். இறை இயேசுவிலே அருமையானவர்களை, கண்களை மூடிக்கொள்ளுங்க. எல்லாரும் சின்னாக்கள் வடிவா கண்களை மூடுங்க, நான் சொல்றதை கேளுங்க. நீங்க எல்லாரும் நாங்க எல்லாரும் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். கடவுள் நமக்குள் ஆன்மாவை தந்திருக்கின்றார், உயிரை தந்திருக்கின்றார், வாழ்வை தந்திருக்கின்றார். கடவுள் தந்த அருமையான பொக்கிஷமான இந்த வாழ்வு ஒரு கொடை, ஒரு கொடை. அந்த வீட்டு பொறுப்பாளருக்கு கொடுக்கப்பட்டது போல கடவுள் நம்மிடம் பொறுப்பாக தந்திருக்கின்றார் நம் வாழ்வை. தாறுமாறாக வாழுவதற்கல்ல, எப்படியோ வாழுவதற்கல்ல, பிரயோசனம் இல்லாமல் வாழ்வை அமைத்துக் கொள்வதற்கல்ல. எத்தனை பேர் இன்றைக்கு சொன்னாங்க, இந்த புள்ள இருந்தாலும் ஒன்று செத்தாலும் ஒன்று தான். அப்படியான வாழ்வு வாழ்வதற்கல்ல. கடவுள் நம் ஆன்மாவை விரும்புகின்றார். நம் ஆன்மாக்கள் கடவுளுக்குரியதாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் நம்முடைய வாழ்வு கடவுளுக்குரியதாக இருக்க வேண்டும். எப்படியும் வாழ்றதுக்கு படிக்க தேவையில்லை. எப்படியும் தாறுமாறு எப்படியும் வாழலாம் என்றால் அதற்கு ஒரு பயிற்சி தேவையில்லை, அதற்கு ஒரு சுய கௌரவம் தேவையில்லை, அதற்கு ஒரு நல்ல குடும்ப பின்ன நம்பிக்கை தேவையில்லை. இப்படித்தான் நான் வாழ வேண்டும் என்று இன்றைக்கு நீங்க முடிவெடுக்க, நாங்க முடிவெடுக்க வேணும். பொறுப்புள்ள கண்காணிப்பாளர்களாக, பணியாளர்களாக நம்முடைய வாழ்க்கையினால் நாம் வாயால கற்பிப்பதை விட நம்முடைய ஆன்மீக வாழ்வால பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பது அதிகம். அப்படி இருக்க முடிவெடுக்க வேணும். கடவுள் தந்த ஆன்மாவை, கடவுள் தந்த இந்த வாழ்வை, கடவுள் தந்த இந்த உடலை, கடவுள் தந்த இந்த உலக வாழ்வை அவருக்கு பொறுப்பாக கொடுக்க நாம் தயாராக இருக்க வேண்டும். ஐந்து தாளந்து பெற்றவனைப் போல இன்னும் ஐந்தாக்கி கடவுள் தந்த ஆற்றல்கள் திறமைகளை கடவுளுக்கு ஏற்றதாக்கி இந்த உலகத்தில், இந்த சமூகத்திலே நான் அதை வளப்படுத்தி கடவுள் விரும்புகின்ற பிள்ளையாக, மகனாக, மகளாக, கடவுள் விரும்புகின்ற பணியாளராக, கடவுள் விரும்புகின்ற தலைவன், குடும்ப தலைவன், தலைவியாக வாழ இப்பலியில் மன்றாடுவோம். ஆமென்.
எழுந்து நிற்போம்.
Audio Jungle.